ஃப்ரெண்ட்ஸ், சோளம் பாப்கார்ன் இது வந்து வெள்ளை சோளத்தில் செஞ்ச பாப்கார்ன். இது இது ரொம்ப நல்லா இருக்குது. பின்ன எப்படின்னாக்கா ஒரு அடிகனமான பாத்திரத்தில் இந்த சோளத்தை போட்டோம்னாக்கா அது டக்கு டக்குன்னு நல்லா வெடித்து பூ மாதிரி வெடித்து வந்துடும். இது குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இந்த மக்கானா மாதிரி மக்காச்சோளம் பாப்கார்ன் மாதிரி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சோளம் பாப்கார்ன் இது வந்து வெள்ளை சோளத்தில் செஞ்ச பாப்கார்ன். இது இது ரொம்ப நல்லா இருக்குது. பின்ன எப்படின்னாக்கா ஒரு அடிகனமான பாத்திரத்தில் இந்த சோளத்தை போட்டோம்னாக்கா அது டக்கு டக்குன்னு நல்லா வெடித்து பூ மாதிரி வெடித்து வந்துடும். இது குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இந்த மக்கானா மாதிரி மக்காச்சோளம் பாப்கார்ன் மாதிரி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் friends. Hi friends, happy morning, welcome to all to all channel friends. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி சோளம் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இதை வந்து இந்த ஷிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேன். அந்த சோளத்தை வந்து ஒரு குக்கரில் போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடி கனமான பாத்திரத்தில் இதை போட்டு கொஞ்சம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இதை கொஞ்சம் அப்படியே வறுத்து கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சோளம்லாம் நம்மளுக்கு அருமையாக பொரிஞ்சு வரும், பொரி மாதிரி வரும். இப்போ கொஞ்சம் மூடிட்டு அந்த ஸ்லேம் ஃப்ளேமை கொஞ்சம் ஸ்லோ பண்ணி விட்டுடலாம். பாருங்கள் என்ன அழகாக அது பொரிஞ்சு வருதுன்னுட்டுன்னு அந்த பாப்கார்ன் வந்து அருமையாக பொரிஞ்சு வருது. இப்போ மூடி விட்டுட்டாக்கா அது வெளியே சேதிரி வராது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வெள்ளை சோளம் பாப்கார்ன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெறும் அந்த மக்காச்சோளத்தில் செய்கிறதுக்கு இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் friends. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.